எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அறுவடை வீடியோ தான் பார்க்க போறோம். அது கொஞ்சம் நஞ்சம் எல்லாம் இல்லைங்க, எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கு.
ஆமாங்க, தட்டை கூடயே பிடிக்காதுங்க. அத்தனை காய் காய்ச்சிருக்குதே. பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு துணி இருக்கிற குண்டாவே தூக்கிட்டு வந்துட்டுங்க. இதே பிடிக்காது, அவ்வளோ காய் காய்ச்சி கிடக்குதுங்க.
ஆமாங்க, அதுவும் அதிசய வெரைட்டி ஒண்ணு இருக்கு. ஏற்கனவே அந்த செடியை காமிச்சிருக்கோம். செடியே வளருமா நினைச்சிட்டு இருந்தோம். அதுவும் இல்லாம அது வளர்ந்து நிறைய காய்கறி வச்சிருக்கு, அதையும் பார்க்கலாம். அது போக அன்சீசன்ல வந்து ஒரு பழம் வேற வந்திருக்கு. அது என்ன பழம் என்ன காயின்லாம் வீடியோக்கு இடையில பார்க்கலாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இந்த கட்டப் காய் உண்டுனா இருக்குங்க.
ஆமா ஐசு, நிறைய காய்ச்சிருக்குது.
சமைச்சது போக மிச்சத்தை வந்து வத்தல் போட்டு வச்சுக்கலாம்.
ஆமா, அப்புறம் அது விட்டாலும் முத்தி போயிரும், வீணா போயிருமில்ல.
ஆமா,
நல்லா பொரிச்சு மிச்சத்தை இது பண்ணி வச்சுக்கலாம்.
அட அட அட, இங்க பாரு, நம்ம கண்ணே பட்டுரும் நம்ம தோட்டத்துக்கு.
ஆடா, எப்படி இது பனிக்கு நல்லா காய்க்குது இந்த இடத்துல.
அந்த அளவுக்கு அழகழகா தொங்குது.
போன வருஷம் கூட இப்படி இல்லை, இந்த வருஷம் நல்லா காய் பிடிச்சிருக்கு செழிப்பா. ஆ கட் பண்ணி ஆ இந்த கூடை முத கீழே வைக்கிறேன், இதில் உரிச்சுங்களா?
எப்படிங்க இது வந்து நல்லா பிஞ்சா இருக்கு.
ஆ ஆ
இதை ஃபர்ஸ்ட் கட் பண்ணிக்கலாம். அட அட
எல்லாமே உரிச்சுதான் போனாலும் முத்தி போனால் வீணாக போயிடும்.
அழகு, இங்க பாருங்க. நாங்களும் ஒவ்வொரு டைம் இப்படி காட்டுறோம், எங்களுக்கும் ஒவ்வொரு டைம் புதுசா பறிக்கிற மாதிரியே இருக்கு.
பூட்டாட்டா பிஞ்சா இருக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க காய்.
இங்க பாருங்க, இங்க வாங்க. என்னங்க காயோட காயா இங்க ஒரு காய் தொங்குதுன்னு நினைப்பீங்க. இது வந்து கருவாட்டு பொரிங்க. போன டைம் வந்து நாங்க கருவாட்டு பொரி வைக்காம விட்டுட்டோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பிஞ்சு விட்டு பிஞ்சே வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிருச்சு, காய் வராம விட்டுருச்சு.
நல்லா கொட்டி போச்சு.
அப்புறம் தான் இந்த கட்டாப் நமக்கு காய் வீட்டுக்கு வேணும்ட்டு கருவாட்டு பொரி வந்து வச்சோம். இந்த டைம் பாத்தீங்கன்னா எல்லா பிஞ்சு விட்டது எல்லாமே நல்லா காயாயிருச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இத்தனை காய் இந்த டைம் இந்த அறுவடைக்கு காய் நிறைய இருக்கு.
இதனாலதான் பூச்சி உழுவுல அதிகமா.
பாருங்க,
நல்லா ஒட்டுக்கா நல்லா கொல கொலையா காய்ச்சிருச்சு.
இது வேற இப்ப ரொம்ப ஹைட்டா இருக்கு, நம்மளால பறிக்க முடியாது.
உனக்கு எட்டா இருக்கிற நான் வெட்டுறேன், நீ கை
இங்க பறிச்சுட்டு நாங்க அங்க வரோம். ஆமா, இதெல்லாம் நல்லா பெரிய காய்ங்க.
ஆ அதை கூட காட்டி ஓரிக்கிட்டு.
ம், அது வந்து நமக்கு ஹைட் பத்தாது, அதனால அவர் பொறிக்கிட்டு.
ஐயோ, அப்போ இதை இப்போ தட்டை கூட கொடுக்குங்குது.
உம் இது இங்க பாருங்க சொரக்காய்.
ரெண்டாவது பீக்கிங்காய் ஐஸு
இன்னைக்கு மட்டும் எவ்வளவு சொரக்காய் பாருங்க. அடுத்து வந்து பீக்கங்காய்க்கு போயிடலாம். இந்த கருவாட்டு பொறி வச்சனால என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்ன புடிச்ச கா பிஞ்செல்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் பெருசாச்சு.
புடிச்சு மிஞ்செல்லாம் அப்
இந்த டைம் பாருங்க எவ்வளவு பெருசா வச்சிருக்கு, நல்லா ஊட்டமா வந்திருக்கு காய்.
அதான் சொத்த உழுவாம வருதுல்ல.
ஆ
ஆஹ் நல்லா இருக்கு ஊட்டமா. இந்தாங்க, இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க நல்லா.
ஆ போடு போடு. அங்கே ஒன்று இருக்குது பாரு.
ஆஹா, இங்க பாருங்க சூப்பரா இருக்கு பீக்கங்காய்.
ஆ இந்த பிஞ்சு வர ஐஸ் அதெல்லாம்.
இங்க பிஞ்சு இருக்கு, இது விட்டுறலாங்க தான்.
ஆ
இது எப்படி இன்னும் கொஞ்சம் இது அளவுக்கு பெருசாகும் விட்டுருவோம்.
ஆமாம், நான் இன்னும் ரெண்டு பிஞ்சு அதில்
இதெல்லாம் கொஞ்சம் பெருசு.
அதை பொறிச்சு
இருக்குது.
அப்பவும் பாருங்க, இதை பறிச்சுக்கலாமா?
ஆ இதை பொறிச்சிரு, இதை பொறிச்சிரு.
ஆ பொறிச்சிடு பொறிச்சிடு. அது வந்து இது விழுந்துரும்.
நீ அதுக்கு மேலே இருந்ததுன்னா நீ அதை கணக்கான வர.
இது கொஞ்சம் வந்து முத்த முத்தல் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆயிடுச்சு.
அதான் அந்த இது கருவாட்டு பொறி வைக்காதங்காட்டி இங்கே பாருங்க இந்த
வைக்காதப்ப வந்தது காய்.
அந்த சூப்பையாக அதில் பூச்சி உழுவுறது, அதில் எறும்பு ஏறுறது அப்படி.
மாதிரி. ஆ
அந்த காயும் பொறிச்சிரு.
இங்க ஒரு காய் இருக்கு.
ஆ
ஆமே
அடே அப்பா, பார்த்து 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 எட்டுல கொஞ்சம் வளர்ந்துரு.
பார்த்து பார்த்து பார்த்து. இந்தா இதையும் பொரிச்சு.
அவ்வளவுதாங்க. தட்டை கூட பாருங்க, இந்த ரெண்டு காய்க்கே நம்பிருச்சு. பீக்கங்காய் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பாவக்காய்க்கு போயிடலாம்.
ஆ பாவக்காய்
அதுவும் கொத்து கொத்தா தொங்குது. வாங்க போலாம்.
அதுக்கு முன்னாடி வெள்ளரிக்காய் இருக்க மாட்டேங்குது, வெள்ளரிக்காய் பொரிச்சு போடு.
வெள்ளரிக்காயும் பொறிக்கலாம்.
வெள்ளரிக்காய் வந்து பொரிப்பாங்க. பழம் ஒண்ணு நான் அதிசயமா ஒரு பழம் இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா இந்த சீசனுக்கு. அதை பொரிக்கும் போது இதோ அதோட இதை பொரிப்போம்.
ஆ பொரிச்சுக்கலாம், அந்த பக்கம் வந்து பொரிச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் காய்கறி எல்லாம் வந்து நம்ம முடிச்சிடலாம்.
ஆ
இங்க பாருங்க எவ்வளோ பாவக்காய் பாருங்க.
நல்லா ஒரு பிஞ்சு இல்லாமல் நல்லா காயாயிடுச்சு எல்லாம்.
பாருங்க இங்க வேற ஒண்ணு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க நாங்களும் தான்.
உள்ளுக்கு
அதை விட முக்கியமா இந்த கருவாட்டு பொரி தான். இது வச்சங்காட்டி தான் இவ்வளோ பிஞ்சும் நல்லா காயா வந்திருக்கு. மெயினா கருவாட்டு பொரி ஒரு சிலருக்கு வந்து என்னன்னு தெரியாது. கருவாட்டு பொரினா அத்தை வச்சிருங்க கீழே வெயிட்டா இருந்தோம்.
ஆ ஆ வெயிட்டு வேற, கையை வலிக்குது. ஐயோ அம்மாடி, இந்த கூட வேற
பாவம் எங்க அத்தை எங்க அத்தை வேற பிடிக்க முடியாம அது
கூட செத்து போயிட போகுது.
அது கூட வளைஞ்சிட்டு போகுது.
ஒவ்வொன்றும் அரை கிலோ இருக்கு.
அப்புறம் நான் என்ன பண்ணிட்டு
காயே அரை கிலோ ஒவ்வொன்றும் இருக்குது.
போட இவனை பாரு போடாக்கட
கருவாட்டு பொரினா ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு வாட்டர் கேன்ல வந்து நாலஞ்சு பக்கம் ஓட்டையை போட்டு தண்ணி கொஞ்சம் ஊத்தி நம்ம வீட்டுல இருக்க கருவாடை போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த காயில எல்லாம் இந்த பூச்சி பழைய வரும் பாத்தீங்களா, அதெல்லாம் அதுல போய் செத்து போயிரும்.
பழகி
காய் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும், சொத்தம் இல்லாம காய் கிடைக்கும்.
சொத்தை விழுவாது காய். ஆ அதுக்கு தான்
அதான் பாருங்க இந்த டைம் எங்களுக்கு நல்லா தோடு தோட காய் சூப்பரா கிடைச்சிருக்கு.
பிஞ்சை காட்டிடு, பிஞ்சை காட்டிடு.
லோலா கடை தொங்குது பாரு, அப்படி ஜிமிக்கி ஆட்டம் டுமுக்கு டுமுக்குன்னு தொங்குதடி லோலாக்குன்னு தொங்குது அழகா.
பந்தலிலே பாவக்காய் வாங்க பாத்தீங்களா, அது மாதிரி இங்க பாருங்க, எல்லாம் எடுத்து காமிங்க எவ்வளோ பாருங்க.
ஆ
அது போக பிஞ்சு பாருங்க நிறைய இருக்கு.
தா பிஞ்சு தான் நிறைய இருக்குது. தா இங்கே பாரு, பிஞ்சு பத்தால நிறைய விடுது மறுபடியும்.
பிஞ்சு ஊறுபட்ட பிஞ்சு விட்டுருக்கு. பறிச்சிடலாமா?
ஆ பறி பறி கொண்டா.
இந்தாங்க நீங்க பாருங்க. இந்த டைம் நல்லா ஹெல்த்தியா இருக்கு. மெயினா இங்க பாருங்க நல்லா ஹெல்த்தியா வந்திருக்கு. ஒரு பூச்சி இருக்கு, அது உடைச்சு பார்த்தாலும் நல்லா சூப்பரா இருக்கும் இதெல்லாம்.
இந்த ஐஸ் அங்கே இருக்க அந்த காயும் பொரிச்சு மேலே
இதுலயே பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை பாவக்காய் செடியும் நாங்க வந்து போட்டிருக்கோம். இப்பதான் வந்து அது பூ வச்சிருக்கு, இன்னும் காய்க்கு வரல. ஆஹ் அடுத்த கட்டப்ப அந்த பாவக்காய் பொறிப்போம்னு நினைக்கிறேன் நாங்க.
வெள்ளைக்காய் வந்துரு.
அம்மா காய் இங்க இருக்கு பாரு கீழே.
அதான் இங்கே ஒரு காய் இருக்குது ஐஸ்.
இங்க பாருங்க அத்தை.
இந்த வெள்ளை பாவக்காய் இல்லையே, நீங்கள் இங்கே பாரு பிஞ்சு.
ஆ பிஞ்சு விட்டுருக்கு.
ஆமாங்க அத்தை, ஏன் பிஞ்சு வந்திருக்கு?
ஆ இது இங்கே பாரு, இதில் இருக்குது பாரு.
ஆமா ஆமா,
ஆமா ஆமா, இங்க ஒரு பிஞ்சு இருக்கு.
அதான் பிஞ்சு விட்டுருக்குது பார்த்தா வெள்ளைக்காய்.
ஏ இங்க
சரி சரி சரி.
இதான் இது அது ஒன்று ரெண்டு காய் இருக்குது ஐஸ்.
பாருங்க.
அங்கே பாரு அடி பக்கம் ஒன்று.
அடியில் ஒன்று இருக்கு பாரு.
ஆ ஆ கொண்ட பார்த்து வெட்டு, கொடி வெட்டிடாத.
ம் ஆர்வ கலர்ல கொடியை வெட்டிட்டு என்னடா காஞ்சு போச்சு.
ஆ ஆ இங்கே பாருங்க சூப்பராக இருக்குதுங்க பாவக்காய்.
ஆஹா எத்தனை பாவக்காய் பாருங்க.
சரி, ரெண்டு ஆள் தூக்கிக்கிறீங்களா ஒரு ஆள் தூக்கிக்கிறீங்களா?
தூக்கிறேன் தூக்கிறேன்.
ரெண்டு ஆள் தான் தூக்கணும், ஆளுக்கு ஒரு கை தூக்கிக்கலாம் வாங்க.
ஆனால் வரிசையாக தொங்குது பாரு பிஞ்சு.
இங்க பாருங்க, இங்க அதே செடிதான் எவ்வளவு அழகா படர்ந்து வந்து எப்படி பிஞ்சு அழகா விட்டுருக்கு பாருங்க.
அதுல ஒரு வாடி இந்த பக்கம் வந்து எப்படி காய் பாரு.
ஆ அதுல பிஞ்சு விட்டுருக்குது மேலே.
பிஞ்சு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு, அப்படியே லைனா தொங்குது வரிசையா.
ஆ பார்த்து
இதெல்லாம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அறுவடைக்கு ரெடி ஆயிரும்.
ஆ
இன்னும் வந்து காய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நான் அந்த வெளிநாட்டு காயின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை போய் பறிச்சிடலாம். எனக்கே அது வந்து அதிசயமா இருக்கும். ஒவ்வொரு டைம் போய் தொட போனாலும் என் வீட்டுக்காரர் அடியே தொட்டுறாத, தொட்டாக்கிது கொட்டி போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. மெயினா அதை உங்களுக்கு இப்ப வந்து காட்டணும். எனக்கு வந்து அது ஆசையா இருக்கு, வாங்க போய் அதை பறிச்சிடலாம். வெயிட் ஒன்றும் தாங்க முடியலைங்க, அதனால அங்க இருக்கட்டும். இதை நம்ம ரசிச்சு இப்ப கட் பண்ணோம், அதனால வந்து இப்ப பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இங்க பாருங்க, கிட்டதால காமிங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வீடியோலாம். ஆனா வந்து நம்ம ஊர்ல யாரு போட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. எங்க வீட்டுல வந்து நாங்க போட்டிருக்கோம் ஃபர்ஸ்ட் டைம் இது.
இதெல்லாம் பிஞ்சு நிறைய விட்டுருக்கு.
ஆ பிஞ்சு நிறைய
இதான் இந்த பக்கம் பிஞ்சு பாரு.
எவ்வளோ பிஞ்சு பாருங்க.
நாம கூட வளராதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆ ஆ அதிசயமா இன்னைக்கு தான் பார்க்குறோம் முதல்ல இந்த செடியில.
இங்க பாருங்க,
ஆ இது இத்த சோறு வரும் இன்னும் வளரு. ஆசைக்கு பொறிச்சிட்டோம், தான் வளர்த்தி வரும் இன்னும் காய்.
இங்க பாருங்க.
வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குது கிட்டத்தட்ட.
ஆ இது என்னன்னு தான் தெரியும் எப்படி திங்கிறது.
இது பேர் என்னங்க?
சுச்சினி
சுச்சினி, சுக்கினி, சுக்கினின்னு சொல்லுவாங்க, சுச்சினின்னு சொல்லுவாங்க.
வெற்றிகரமா நம்ம
வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா, வெளிநாட்டுல இருக்க நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியும். தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, இது என்னன்னு எங்களுக்கு கரெக்டா தெரியல.
ஆ
நம்ம ஊர் வெள்ளரிக்காய் தான் இருக்குது.
நாங்களே
மெயினா வந்து வெளிநாட்டு பனிக்கு தான் வரும் அப்படின்னு நிறைய நம்ம பார்த்துருந்த போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் அதுவும் ஈரோட்டு வெயிலுக்கு வந்து சாதனை படைச்சிருச்சு எனக்கு தெரிஞ்சு.
ஆ
இன்னும் பெருசாகும்னு நினைக்கிறேங்க. நம்ம உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒன்று பறிச்சுட்டோம். பிஞ்சு நிறைய இருக்கு. அப்புறமா வந்து இன்னொரு நாள் பிஞ்சு நல்லா கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் நாங்கள் வீடியோவில் காட்டுறோம்.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் விதைக்காயாக போடும்போது குட்டியூண்டு காயாக தான் போட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு வந்து வந்திருக்கு. எப்படி இன்னும் ஒரு ஒரு மாசத்துல வந்து வெங்காயம் அறுவடை பண்ணிடலாங்க. ஒரு மாதம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அன்சீசனில் ஒரு பழம் எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு. பாருங்க, தெரியுதுங்களா என்ன பழம்னு? முலாம்பழமே தாங்க. நாங்கள் வந்து அன்சீசனில் தான் போட்டோம். சரி இப்போ எல்லா காயும் போடுறோம், அதோட இதையும் போடுவோம் அப்படின்னு. அதில் வந்து ஒரு செ ஒரு கொடி நல்லா படர்ந்து இந்த காய் வச்சுட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வாடிருச்சு. அதுக்கப்புறம் இந்த செடியிலையும் ஒரு பழம் வந்திருக்குங்க பாருங்க. இது ஏன் இப்படி மழைக்காய் இதை மட்டும் கட்டியிருக்கேன்னா, இந்த பழையெல்லாம் வந்து உள்ள போய் ஓட்டை போட்டு நம்ம திங்க முடியாமல் பண்ணிடுது. அதனால வந்து க மழைக்காயதம் போட்டு கட்டி வச்சிருக்கிறோம். இப்போதான் வந்து இன்னொரு கொடி படர்ந்துட்டு இருக்கு. எப்படியும் இன்னும் கொஞ்சம் வெயில் வர வர அதுலேயும் காய் பிடிக்க ஆரம்பிச்சிரும். நாங்களாம் எதிர்பார்க்கலைங்க அன்சீசன்ல வந்து இந்த பழம் வரும்னு. எப்படியோ நமக்காக ஒரு ரெண்டு பழமாவது வந்திருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்களேன், சூப்பரா இருக்கு. ஆஹா, இந்த வாசம் யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. அடுத்து இந்த பழத்தையும் பண்ணிடலாம்.
மழைக்காய் தவிர்த்து அலங்காம அது பழுத்து பழுத்து வாசம் அடிக்குது.
மிளகாய் தது கொடி.
இங்க பாருங்க, ஒரு பழம் நம்ம சாப்பிட எவ்வளோ பாதுகாக்க வேண்டியதா இருக்கு பாருங்க. ஆஹா, இது கரெக்டான பழம். அது கூட கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. இது நல்லா பழம். எப்படி ஜூஸ் போட்டு குடிச்சிடலாங்க.
ஆ ஜூஸ் போட்டுக்கலாம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய். இதுவும் வந்து வருமா என்னன்னு நாங்க யோசிச்சுட்டே போட்டோம்.
வெள்ளரிக்காய்.
ஆனா சூப்பரா எங்களுக்கு அறுவடை கொடுத்துருக்கு பாருங்க.
ஆனால் செடி நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது.
எவ்வளோ காய் கொடுத்துருக்கு பாருங்க எங்களுக்கு.
இன்னும் இன்னும் பிஞ்சு வாரு, மேலே பிஞ்சு வைக்கிது வாரு.
இது வந்து குட்டை ரகங்க. நாங்க ரெண்டு ரகம் போட்டோம். குட்டை ஒண்ணு, அப்புறம் வளர்த்திய ஒண்ணு இருக்கும். நாங்க ஆல்ரெடி ஒண்ணு வச்சிருந்தோம் அந்த ரகம்.
பாம்பு வெள்ளரி. ம்,
பாம்பு வெள்ளரிம்பாங்க. நல்லா பெருசா இருக்கும், பொடலங்காய் சைஸ் இருக்கும். அது வந்து போட்டிருக்கோம். அது இப்பதான் செடி வந்துட்டு இருக்கு, இன்னும் பிஞ்சு விடல. அதுக்கு முன்னாடி நமக்கு நம்ம ஊர் ரகம் வந்து வந்துருச்சு, குட்டை ரகம். அறுவடை பண்ணிக்கலாம். ஆஹா, இங்க பாருங்க, இங்க பாருங்கங்க, இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. எங்க பாப்பா தான் வெள்ளரிக்காய் எப்போ வரும் வரும்னு கேட்டே இருந்தா. அவ வந்தான்னா கொடுத்துடலாம், நல்லா சந்தோஷமா சாப்பிடுவா.
கொண்டா என்கிட்ட கொடு. ம் தட்டக்கூடை வேற தூக்கிட்டே வர முடியும்.
நீ வெயில் சீசன்லாம் வரப்போகுதுங்க. வெள்ளரிக்காய் எல்லாம் எங்களுக்கு எப்படியும் வந்து நிறைய காய்க்கும்னு நினைக்கிறேன். சூப்பரா சாப்பிடலாம் வெயில் சீசனுக்கு.
பார்த்து வாங்க.
அது அது கொஞ்சம் ஜூஸ் போடலாம்.
ஆமா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ரக வெள்ளரி சொன்னேன் பாத்தீங்களா, அது வந்து பாம்பு வெள்ளரிம்பாங்களே, பாம்பு வெள்ளரின்னு சொல்லுவாங்கங்க. ஏன் ஹைட்டுக்கு இருக்கு கிட்டத்தட்ட. அந்த விதை வந்து எங்க அத்தையோட அம்மா, எங்க அம்மாயி வந்து அவங்க வச்சிருந்து பாதுகாத்து வச்சிருந்த ரகம். அதை வந்து நாங்க போட்டு ஒரு டைம் அறுவடையில எடுத்து வீடியோல போட்டிருக்கோம். அதை நான் வந்து சைட்ல அந்த போட்டோ போட சொல்றேன். அவ்வளோ சூப்பரா இருக்கும். நிஜமா அதை பார்த்தா பாம்புன்னே நம்ம வெள்ளரின்னே நினைக்க மாட்டோம். அதுவும் வந்து இப்போ போட்டிருக்கோம். வரும், இனிமே தான் வரும். பிஞ்சுன்னு வைக்கல, வச்சக்கப்புறம் நாங்க உங்களுக்கு காட்டுறோம் அதையும்.
எப்பவுமே காய்கறி தான் தட்டக்கூடையில் வைப்போங்க. இந்த வருஷம் பழமும் சேர்ந்து வந்துச்சு. தட்டக்கூடை நிறைய கிடக்கு. ஐயாப்பா உளுந்துரு போச்சு. வெயிட் தூக்கவே முடியல தம்பி. என்னென்ன காய் இருக்குது?
வைங்க இந்த இந்த தக்காளி செடியெல்லாம் காமிப்போம்.
ஆ தக்காளி செடி பார்த்துட்டு வாங்க.
சரி, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் காட்டிட்டு வரோம்.
ஆ சரிப்பா.
கொண்டே வச்சிருங்க அங்க.
கொண்டு வரீங்களா? ஆட்டோக்கு எதுவும் வர சொல்லவா?
இல்லைன்னா தூக்கிட்டு போயிடுவேன் நான்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தக்காளி செடி இங்க பாருங்கங்க, ஏன் ஹைட்டு என்னை விடவே இது வளர்ந்துட்டு போ, இன்னும் வளரவே வளரவேண்டே இருக்கு. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா காயை காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க,
இப்போ தான் பிஞ்சு வச்சிருக்குது நிறைய.
வரி பாருங்க, எவ்வளோ வரி இருக்கு. நம்ம நாட்டு தக்காளி விடவே இதுல வரி அதிகம். ஆஹ் நாட்டு தக்காளியே சொன்ன மாதிரி நம்ம கடையில பார்க்க முடியறது இல்லை. இது வந்து எங்களுக்கு இன்னுமே அதிசயமா இருக்கு, இவ்வளோ வரி வரி வந்து வச்சு வர்றது.
காய் நிறையா பிடிக்கும்.
அதுவும் இந்த காய் வந்து பாத்தீங்கன்னா நார்மல் தக்காளி சைஸ் வராதாமாங்க, ரொம்பவே பெருசா இருக்குமா. மெயினா என்ன சொன்னாங்கன்னா ஒரு தக்காளி ஒன்னே வந்து நூறு கிராம் இருக்கும் அப்படின்னாங்க. இவ்வளோ பெருசளவு இருக்குமாமா. பாருங்க, நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. காய் வைக்க வைக்க செடியும் பாத்தீங்கன்னா வளர்ந்துட்டே இருக்குங்க. இங்க பாருங்க, இங்க காட்டுங்க, இங்க பாருங்க, தொடவே பயமா இருக்குங்க, அப்படியே கையோட வந்துருமோ அப்படின்னு.
வரி பாரு, எவ்வளோ வரி இருக்கு.
எவ்வளோ வரி இருக்கு பாருங்க.
இதோ இங்கே பாருங்க எத்தனை காய்
இன்னுமே இவ்வளோ பெருசு வரும் ஒரு ஒரு தக்காளியும்.
இங்கே இருக்குங்க.
வரி எப்படி நாட்டு தக்காளி ஆட்டமே இருக்குதோ அதே மாதிரி வந்து புளிப்பும் நாட்டு தக்காளி ஆட்டமே இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பெங்களூர் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா புளிப்பே இப்போ இருக்கிறது இல்லை, புளி போட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால்
அது இல்லாமல் அது சீரணமே ஆகிறதில்ல, அது கெட்டியா இருக்குது.
ஆமாங்க, மேல் தோலெல்லாம் வந்து என்ன வதக்குனா நீ எவ்வளோ வதக்கு நான் வணங்க மாட்டேங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து நாட்டு தக்காளி ஆட்டமே இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பர், அதை விடவே சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நாங்களே எப்படா பழுக்கும், ஒரு தக்காளியாவது பழுத்தா வணக்கி பார்த்துடலான்னு பார்க்குறோம், பழுக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வெத்தலை கொடி போட்டிருக்கோம். நிறைய வெத்தலை இருந்துச்சுங்க. இப்போ உங்களுக்கே தெரியுது எவ்வளோ பனி சீசன், சளி இருந்துகிட்டே இருக்குது. ஒன்று ஒன்றா பறித்து வெத்தலை கசாயம் வச்சுட்டே இருக்கிறோம். இங்கே பாருங்க, அழகாக படர்ந்துருக்கு.
கரெக்ட்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கத்திரி போட்டிருந்தோம்னு சொன்னேன் இல்லைங்களா. போன டைம் வந்து பூ வைக்கல, இப்போ வந்து பூ வச்சு ஒரு பிஞ்சே வச்சு வச்சிருச்சு. இங்கே பாருங்க, நல்லா கரு கருன்னு பாருங்க. இது வந்து இவ்வளோ பெருசு வருங்க, இன்னும் ஆப்பிள் சைஸ் வரும். அதனால தான் அதை ஆப்பிள் கத்திரின்னு சொல்லுவாங்க.
பழைய வீடியோவில் பார்த்துருப்பாங்கல்ல.
ஆமாம், அதுக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா சூப்பராக இருக்கும் அது டேஸ்ட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன கட்டாப்பு ஒரு பத்து வெரைட்டி பக்கம் கீரை பறிச்சோம் இல்லைங்களா. அதில் வந்து ஒரு வெரைட்டி நம்ம விட்டுட்டோம். அதுவே எங்களுக்கு உறுத்திட்டே இருந்தது. அதனால் அதை மட்டும் ஏன் விடணும்னு இந்த டைம் அதுவும் வந்து போட்டு விட்டா பார்த்தீங்கன்னா பாலக்கீரை தான் போட்டிருக்கோம். நல்லா வந்து தழைச்சி வந்திருக்கு. கடையிற கீரைங்கள்லேயே வந்து சூப்பராக இருக்குங்க. கடைஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பிடிச்ச கீரையும் ஒன்று இது பாலக்கீரை. அப்புறம் வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீடியோ எடுக்கிற ஞாபகம் இல்லைங்க. அதனால் வீட்டுக்கு வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு பறிச்சிட்டோம். இப்போதான் தோணுது, ஐயோ வீடியோவில் காமிச்சிருக்கலாமே, பறிக்கிறது அழகாக இருந்திருக்குமேன்னு வச்சிருக்கோம். நாங்கள் அதை அப்புறம் வந்து காட்டுறோம்.
இங்கே தான்
ஆ அறுத்து விட்டாச்சு.
சிவப்பு பொன்னாங்கண்ணி, ரயில் கீரை என்கிட்ட
ஆ ரைனு கீரைன்னு சொல்லுவாங்க, சேப்பு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க.
போதுங்க.
அதான் அறுக்க அறுக்க வந்துடும் மொள மொளன்னு.
ஆமாம் வந்துக்கிட்டே இருக்குங்க அந்த கீரையெல்லாம். அதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா வீட்டுக்கு டெய்லியுமே ஆயிக்கும். ஏன்னா அறுக்க அறுக்க வந்துக்கிட்டே இருக்கும் அந்த கீரை.
ஆமாம்,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதினா, புதினாவும் இந்த கட்டப்ப எங்களுக்கு நல்லா வந்திருக்குங்க பாருங்க.
தான் தலையுது நல்லா.
நல்லா தழைஞ்சு வருது. வெயில் என்ன போடு போடுது, ஆனாலும் நல்லா எங்களுக்கு வந்து தழைஞ்சு வந்துட்டு இருக்கு.
இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அறுவடையாக வந்துடலாம். சட்னிக்கு ஆகி போகும்.
ம் ஒரு சட்னி அரைச்சிடலாம்.
ஆ இந்த சிவப்பு தண்டு கீரை இப்போ தான் அறுத்த அன்னைக்கு. மறுபடியும் நான் கூட இருக்கா பொரிச்சேன். மறுபடியும் பாருங்க, கட்டை கட்டையே சூப்பராக தலையுது.
பக்கமா தானேங்க இதை அறுக்கிற மாதிரி வீடியோ போட்டு பாருங்கங்க. எவ்வளோ தழைஞ்சிருக்கு பாருங்க. டெய்லியுமே செய்யலாங்க, அந்த அளவுக்கு எங்களுக்கு தழைஞ்சிருக்கு. இத்தனைக்கு நாங்க போன வாரமே ரெண்டு கட்டப்பு செஞ்சுட்டோம். அப்பவுமே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
அது இந்த அந்த வெள்ளைத்தண்டு கீரை, அந்த
எங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு மெயினுக்கு இப்ப கண்ணை பறிக்கிறது இதுதான். ஏன்னா கலரே வந்து பாத்தீங்கன்னா கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். செம்ம டேஸ்டா இருக்குங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு.
இந்த கலர் பூ பார்த்தீங்கன்னா சும்மா சிவப்பு ரோஸ் மாதிரி இருக்குது. இது திங்கிற மாதிரியும் பார்க்கறக்கு ஆசையாக இருக்குது முதல்ல.
இங்கே பாருங்க, தண்டு கீரை, மிளகு தக்காளி கீரை, எல்லா கீரையுமே மறுக்கட்டாப் நம்ம பொறிக்கலாம். அன்னைக்கு தான் பொறிச்சேன், ஆனால் மறுபடியும் நான் ரெடி ஆயிட்டேன் பொறிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இன்னைக்கு நிறைய காய் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு சொரக்காய் பீக்கங்காயே அவ்வளோ வந்துருச்சு. இதையும் பறிச்சோம்னா வந்து வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால இதை நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு பார்த்துக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்கங்க, இந்த மிளகா செடி அப்படிதான் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. வளர வளர நாங்களும் வெட்டி விட்றோம், இல்லை நான் வளர்ந்துட்டே தான் இருப்பேன்னு வளர்ந்துட்டே இருக்கு. காயும் பாருங்க எவ்வளோ சட சடையா எவ்வளோ வச்சிருக்கு பாருங்க காய். டெய்லி எனக்கு ரசத்துக்கு சட்னிக்குன்னு ஆயிக்குது, வந்து வந்து பொறிச்சிட்டு போய்க்கிறேன் நான். அப்பவுமே இவ்வளோ காய் இருக்குது.
ஒரு செடியில எவ்வளோ காய் வச்சிருக்குது பாருங்க நல்லா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கத்திரி செடி தாங்க பார்க்க போறோம். முதல்ல நீங்களே போய் பாருங்க எவ்வளோ காய் ஒவ்வொரு செடியில வச்சிருக்கு அப்படின்னு. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க இவ்வளோ காய் அப்படின்னு. பாத்தீங்களாங்க நீங்களே ஒவ்வொரு செடியிலையும் எத்தனை காய் இருக்குதுன்னு. மெயினா வீடியோல உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே ரெண்டு நாளா பல்ல கடிச்சிட்டு பறிக்காம இருந்தோம். வாங்க இப்ப பொறிச்சுக்கலாம் எல்லாத்தையும். இங்க பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான காய் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா
பூட்டாட்டம் பிஞ்சு காய். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இதில் வச்சா நல்லா இருக்கு ஐஸு.
சூப்பரா இருக்குங்க.
ஆ ஆ மாவாட்ட காய் அப்படியே
அது நம்ம மருந்து எதுவும் போடாம வச்சதுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய். ரொம்ப பிஞ்செல்லாம் வந்து விட்டுறலாம் அடுத்த கட்டாப்புக்கு. கொஞ்சம் பெருசா இருக்கிறது
கணக்கான காய் பொரிச்சுக்கலாம். நம்ம பொரிச்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். இருக்கிறத ஏற்கனவே ஏகப்பட்ட காய் இருக்கு.
இது பிஞ்சா?
அது பிஞ்சு அது இருக்கட்டும்.
அது பிஞ்சு சாமி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சா மறுபடியும் ஒரு குழம்பு குழம்பு
ஏன்னா காயே நிறைய இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சோம்னா அப்புறம் அடுத்த கட்டாப்பு வேணும்.
கணக்காக பொரிச்சுக்கலாம். ம்
எங்க இங்க காட்டு.
கடைசி காய், கடைசி செடியில கடைசி காய்
எவ்வளோ ஷைனிங்கா இருக்குல்ல காய்.
பார்த்து.
பாருங்க, அரை கிலோக்கு மேலேயே இருக்கு என்கிட்ட.
ஆ வரும் முக்கால் கிலோவுக்கு பக்கம்.
இது இது பிஞ்சா இருக்கா?
அது பிஞ்சு.
அது பிஞ்சு அதெல்லாம் சூப்பராக நான் ரெண்டு நாள் மறுபடியும் காய் உழவுக்கு மேலே ஆகும்.
அந்த
அடுத்து இங்க பாருங்க, சோளக்கருது வந்து பூட்டை விட்டுச்சுங்க. அழகா ரெண்டு பூட்டை விட்டுருக்குது. அங்கேயும் ரெண்டு மூணு இதுல வந்து பூட்டை விட்டுருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாட்டு தக்காளி, நம்ம ஊர் நாட்டு தக்காளி சொன்னோம் பாத்தீங்களா, அதுவும் நிறைய வந்து பிஞ்சு வச்சிருக்கு.
அது
இங்க பாருங்க, இது ஒரு கொத்துங்க. இந்த ஒரு கொத்துல பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. தக்காளிலாம் எப்படியும் நமக்கு மாசத்துக்கே ஓட்டிக்கலாங்க, நிறைய காய் வச்சிருக்குது.
அது எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்கு பாரு காய்.
நல்லா எப்படியும் நாங்க ஒரு மாசத்துக்கு டேஸ்டான தக்காளி சாப்பிடுவோம், அந்த பிளாஸ்டிக் தக்காளியை விட்டுட்டு
இல்ல நம்ம இனிமேல் ஃபுல்லா இதே நட்டுக்கலாம். காய் மாற.
போட்டுக்கணும். ஆமாங்க, இந்த செடி வந்து போக போக அடுத்த இது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு வருஷத்துக்கு பூரா வந்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய கொத்து கொத்தா வைக்குது. இன்னும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய காய் பறிக்கணுங்க. அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, இதை எப்படிங்க விட்டுட்டு போறது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. காலையில
வேறு கலர்ஃபுல்லாக இருக்குது. வேறு
காலையில நாங்க தூங்கி எந்திரிச்சு முத முதல்ல வந்து முழிக்கிறதே இதுதான். ஏன்னா அவ்வளோ புத்துணர்ச்சியா இருக்கும் இந்த பூக்கள்லாம் பார்த்தா. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
இந்த ரோஸ் வேறு ஐஸு சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, அழகா இருக்கு பாருங்க கலர்.
அப்புறம் அந்த நான் வெளிநாட்டு ரோஸ் ஒன்று வச்சிருக்கேன்.
ஆமாங்க, வெளிநாட்டு ரோஸ் ஒண்ணு எங்க வீட்டுல இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, இவ்வளவுதான் இதழ் வருங்க.
டபுள் கலர் அது.
நல்லா பெருசா வரும். அப்பப்பைக்கு ரெண்டு ரெண்டு பூக்கும், அப்புறம் அதுவே உதிர்ந்துரும். டபுள் கலர் அது, ஒயிட்டு ரோஸ் எல்லாம் கலந்த மாதிரி பூவு. அப்புறம் எங்களோட மல்லிப்பூ.
அது தினம் ஒன்றரை முழம் பூக்குது. நல்லா பூ சீசனு போ.
ஆமாங்க, டெய்லி நிறைய பூக்குது. நல்லா ஒன்றரை முழத்துக்கு பக்கம்.
என் பேத்திக்கு நல்லா பள்ளிக்கூடம் போகிறதுக்கு நீட்டாக வச்சு விட்றோம், நல்லா தலை நிறையா.
சரி, காய் பறிக்க போகலாம்.
சரி போய் காய் வரைக்கும் போகலாம் வாங்க.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பூசணிலே மூணு வெரைட்டி இருக்குதுங்க. வெண்பூசணி, அப்புறம் மஞ்சள் பூசணி, தர்பூசணி. தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொழுந்து விட்டுட்டு இருக்குது. அது வந்து இப்போ வந்து வெண்பூசணி இருக்குது. நமக்கு ரெண்டு இருக்குது. நம்ம வந்து பறிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இன்னுமே பெருசாக வரும். நம்ம வந்து பறிச்சுக்கலாம்.
கட் பண்ணு.
இது நமக்கு சமைக்க வந்து கரெக்டாக இருக்கும், அதனால பறிச்சுக்கலாம். இது ஆமாங்க
தூக்க முடியலையா, கிணமா இருக்கு.
ரெண்டு கையில் தூக்கு.
நீர் பூசணி சொல்கிறது அதுக்குத்தே.
இங்கே பாருங்க, நீர் பூசணிம்பாங்க, சாம்ப சாம்பல் பூசணிம்பாங்க, சாம்பார் பூசணிம்பாங்க.
ஆமாம், இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
என்கிட்ட வைக்க வச்சா பொடிச்சுப்பீங்களா?
வெய் வெய் நான் பிடிச்சிக்கிறேன் வெய். வெயிட்டு பாரு ஃபுல்லாக இருக்கு.
இந்த அந்த சைடு இருக்கு.
இதையும் பறிச்சிருமா?
ஆ, பறிச்சிருங்க. இது ஒரு குட்டி. ஆ,
இது கணக்கான இது குட்டி.
ஆ இது கணக்கான போடு. மிளகாய் ஒரு ரைஸு பழுத்துருக்குது.
இங்கே பாருங்க, பச்சை மிளகாய்.
வச்சி மிளகாய் ஒரு செடி அதிசயமாக வந்தது,
போன டைம் அறுவடையில் வந்து காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா பச்சை மிளகாய். இங்கே பாருங்க எத்தனை. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பறிக்கவே இல்லை. சரி விதைக்கி விட்டுருவோம். ஏன்னா விதையெல்லாம் இது ரேருங்க, போட்டாலும் முளைக்கணும். இது வந்து முளைக்குதுங்கிறனால நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா அடுத்தடுத்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம மண்ணுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு எல்லாத்தையுமே விதைக்கி விட்டுட்டோம்.
விதைக்கி விட்டாச்சு. ம்
வாயை கட்டுப்படுத்தி விதைக்கி விட்டுட்டோம் நாங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணி. இதுவுமே எங்களுக்கு வந்து காய் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. நாங்களும் ஒவ்வொரு அறுவடையிலையுமே இதை காமிச்சிட்டே தான் இருக்கோம். இப்பவும் நிறைய காய் இருக்குது, வாங்க பார்க்கலாம். பார்த்து
இங்கே ஒரு பூ மஞ்சள் பூசணி இருக்கு.
எத்தனை இருக்கு பாருங்க.
அங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு, இங்கே இதுக்குள்ள ஒன்று இருக்கு.
இங்க பாருங்க எத்தனை பூசணிக்காய் இருக்கு பாருங்க.
இன்னும் மறுபடியும் ரெண்டு மூணு பிஞ்சு இருக்குது,
பரங்கிக்காய், பூசணிக்காய், ஒவ்வொரு பேர் சொல்றாங்க ஒவ்வொரு ஊர்லயும். பறிச்சிடலாமா?
ம்
பார்த்து போடி.
டடா, இங்க பாருங்க கரெக்டான பதம்.
கண்டா
இதெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்குங்க, செம்மையா இருக்கு இந்த பூசணி. இங்க பாருங்க,
தொங்குது. ஆனால் கணக்கா ஒரு வேளைக்கு ஆகிற மாதிரி சின்ன சின்ன காய்
பாருங்க சூப்பரா இருக்கு. இன்னொரு இருக்கு, அதையும் பறிச்சட்டா?
ம்
பொறிச்சிட்டு போச்சாலும் பழுத்துடுது. ஏன்னா பூசணிக்காயே அரை டப்பா நம்பி போச்சு.
அதையும் பறிச்சிடுறேன்.
இது என்னது சொரக்காயும் கொண்டிருக்குது ஐஸு?
ஆமாங்க சார், நீங்க பாக்கலையா?
இது என்னடா பார்க்கவே இல்லை.
குண்டு சொரக்காய் நம்ம எப்படா வரும் வரும்னு பாத்துட்டு இருந்தால.
காயே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறது இப்போ தான் அல்லைன்னு விளையாடு தெரியும்னு பார்க்குறேன்.
இங்க பாருங்க, அப்படியே பாருங்க. இந்தாங்க,
அடா
எங்க அத்தை இப்பதான்
சொரக்காய்,
ம்
பாக்குறாங்களாட்டு சொரக்காயே.
குண்டு சொரக்காய் ஒன்று காய்ச்சிருக்கா?
ஆமாம்
ம்
பொறிக்கிட்டா.
ஆ,
நல்லா இலைக்குள்ள வந்து மூடி வச்சிருந்தோம்.
ஆ ஆ
சரி பறிக்கலான்னு இப்ப வெளியே எடுத்து போட்டாங்கட்டி எங்க அத்தைக்கு தெரிஞ்சிருச்சு.
செடிக்குள்ள இருந்தால் தெரிய மாட்டேங்குது. சின்ன காய் அப்படியே. ஆனால்
ஒரு காய் தான் இருக்கு.
குண்டு சொரக்காய் ஒண்ணுதான் இருந்தது.
ஒரு காய் தான் இருக்குது இப்போ. பிஞ்சு பிஞ்சு வச்சிருக்கு.
இங்க பாருங்கங்க, சட்டி சொரக்காய், குண்டு சொரக்காய்.
இதுக்கு மேலே விட்டாலும் முத்திடுது.
ஆமா,
மறுபடியும் செடி ஓட்டுருக்குற இன்னொரு ரேட்டு போனால் வந்துடும் அதுவும்.
இதுக்கே அரை டப்பா நம்பி போச்சு.
மஞ்சள் பூசணியே பாருங்க எத்தனை இருக்கு குண்டு குண்டா.
நாலு காய் இருக்குது.
அடுத்து வந்து தம்பட்டா வர வந்து காய் இருக்குதுங்க. நாங்கள் ஆல்ரெடி அடிக்கடி பறித்து செஞ்சுட்டே இருக்கோம். அப்பவும் வந்து ரெண்டு மூணு காய் இருக்குது. அதெல்லாம் வந்து நாங்கள் விதைக்கு விட்டுட்டோம். சரி விதையை எடுத்து வச்சு நம்ம மறுக்கா போட்டுக்கலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி பாவக்காய் நாங்கள் ஆல்ரெடி அங்கேயே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்த பறிச்சோம் பார்த்தீங்களா, இன்னொரு பக்கமும் போட்டிருக்கோம். பாவக்காய் மட்டும் என்ன ஆகுதுன்னா பழுத்து போயிடுது. அதனால இப்போ வந்து கையோட இந்த பாவக்காயும் பொரிச்சிடலாம். அங்கே மூணு காய் வேற பழுத்து கிடக்குது, அதையும் பொரிச்சு விதைக்கு எடுத்து வைக்கணும்.
இங்கே இதுவே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு ஐஸு.
பார்த்து போ வயசு அந்த இடத்துல
இளநம்பல் இருக்குது, ஃபுல்லாக பார்க்காத.
சின்ன பாவக்காய்
இங்கேருந்து இப்படி போயிது.
பார்த்து போ. இங்கிருந்து எட்டி போரி.
இதுவே பாருங்க இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு.
காட்டுங்க அப்படியே காட்டிட்டு பின்னாடி வந்துடும்.
ம், நல்லா காட்டு.
இங்கே
பழுத்துருச்சு.
இங்கே
அதை பார்த்தீங்களாங்க, அங்கே நாம பறிச்ச பாவக்காய் எவ்வளோ ஊட்டமாக இருந்தது, இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா விழு விழுன்னு. அதுதான் நம்ம வந்து பராமரிப்பு பராமரிக்கிறதுக்கும் அதுவாக வளர்றதுக்கும் உள்ள வித்தியாசம். இது வேலி இங்கே முள் வேலி போட்டிருந்தாங்காட்டி இங்கே அத்தா அங்கே விதை தூவி விட்டுருந்தாங்க. அந்த காய் இது.
அது போக பழுத்துருக்குது, அங்கேயும் போய் பறிக்கலாம்.
இங்கே பாருங்கங்க, இங்கேயும் தக்காளி தான். நந்தவனம் மாதிரி ஒரே தக்காளி வனமாக இருக்குது. இங்கே ஒரு பழுத்து இருக்குது தக்காளி, அதையும் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க. ஏப்பா இதை தூக்கிறதுக்கே சாப்பிடணும் மாட்டேங்குது. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு தக்காளி பருத்து இருக்கு. எப்படியும் எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கால் கிலோ தக்காளியாவது வந்துடும் பழுத்த தக்காளி.
அந்த சைடும் பழுத்துருக்குது.
அங்கேயும் இருக்குதா? இங்கே இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பெங்களூர் தக்காளி, நம்ம கடையில் வாங்குற பார்த்தீங்களா, அதோட சேர்ந்ததுங்க. இங்கே பாருங்க பாவக்காய். நான் இங்கே ஒரு பாவக்காய் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க பூரா பழுத்துருச்சுங்க. ஆனாலும் நாங்கள் இதுலேயும் குழம்பு வைப்போம், நல்லாயிருக்கும். கசப்பு அதிகமாக இருக்காம கொஞ்சம் இனிப்பு டேஸ்டோட இருக்கும். என் பிள்ளைக்கெல்லாம் பிடிக்கும். சரி விதைக்கு ஆகட்டும். வெடிச்சிருச்சு ஒரு சில பாவக்காய். இங்கே பாருங்க வெடிச்சு அதுவே விதையை கீழே போட்டுச்சு, அடுத்த செடிக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரு
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் தாங்க. அவரைக்காயுமே நம்ம தேடினா இவ்வளோ கிடைக்கும். ஆனால் காய் நிறையா இருக்குங்க. நம்ம பறித்து பறித்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிட்ணும் இல்லைங்களா. அதனால் அதையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கட்டாப் வந்து அவரைக்காயெல்லாம் பறிச்சுக்கலாம். சூப்பராக இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் அவரைக்காய் சாப்பிட்டோம். இவ்வளோ அவரைக்காய். அவ்வளோதாங்க. அடுத்து போயிட்டு பப்பாளி ஒன்று இருக்குது நமக்காக, அதையும் பறிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பப்பாளி மரத்தில் பாருங்கங்க எவ்வளோ காய் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கங்க. இந்த ஒரு மரத்தில் எவ்வளோ காய்ங்க பாருங்க. நானே பறிச்சிடலாம் பழுத்துச்சுன்னா. மேலே உச்சி வரைக்கும் வந்து காய் வச்சிருக்குது.
ஆமாம், எல்லாம் குண்டு பப்பாளி, நாட்டு பப்பாளி.
எல்லாம் காயாத்தான் இருக்குது. பழம் இன்னும் அவ்வளோ. இன்னொரு அங்கே ஒரு பப்பாளி மரம் இருக்குங்க, அதில் வேணா ஒரு பழம் இருக்குது, அதை வேணா பொறிச்சுக்கலாம்.
ரெண்டு பழம் இருக்கு.
ரெண்டு இருக்கா?
ஆ இருக்கு.
இது தூக்க முடியலைங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. வச்சுட்டு முருங்கைக்காய் வந்து நிறையா இருக்குது. நாங்கள் போன டைம் போட்டதில்ல முருங்கைக்காய் வரல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு முருங்கைக்காய் மட்டும் வரலையேன்னு. அதுக்காகவே இந்த டைம் வந்து நமக்கு நிறைய முருங்கைக்காய் இருக்குது. நம்ம போய் பறிக்கலாம் வாங்க முருங்கைக்காய்.
இங்க பாருங்கங்க, சொன்னேன்ல முருங்கைக்காய் வந்திருக்கு அப்படின்னு. எவ்வளோ இருக்கு பாருங்க. மேலே இன்னும் ரெண்டு மூணு பிஞ்சு இருக்கு, காயுமே இருக்கு.
ஆமாம், மேலே இருக்குது.
ஆமா, மேலே ரெண்டு மூணு காய் இருக்குங்க. எங்களுக்கு வந்து இது அதிசயம் தான். ஏன்னா இந்த டைம்ல வந்து எங்களுக்கு முருங்கைக்காய் வந்திருக்கு.
ஏன்னா விலை ஊறப்பட்ட விலைக்கு விற்கிறதில்ல.
ஆமாங்க, இங்க பாருங்க பிஞ்சு.
அங்கே இருக்கு.
இதெல்லாம் பிஞ்சு, இதெல்லாம் அடுத்த கட்டா பொறிக்கலாம். இங்க வேணா ஒரு காய் இருக்கு, இது வேணா பொறிச்சுக்கலாம். இங்க பாருங்க, இது ஒண்ணு போதுங்க சாம்பார்ல போட்டா நல்லா மணமா இருக்கும். இங்க பாருங்க, அங்கே இருக்கா?
இதான் அந்த பக்கம் இருக்குது பாரு.
இங்க பாத்தீங்களா எவ்வளோ காய் இருக்கு பாருங்க. இன்னுமே ரெண்டு காய் மேலே இருக்கு, அது சலக்கத்தி வேணும் போடுறதுக்கு. நான் கீழே இருக்க காய் மட்டும் ரெண்டு மூணு பறிச்சிட்டேன். அது போக ரெண்டு மூணு பிஞ்சு இருக்கு, இது இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பறிச்சுக்கலாம்.
பப்பாளி பறி.
சூப்பர். இந்த டைம் வந்து நமக்கு முருங்காயும் மொதல் டைம் அறுவடை பண்ணிட்டோம். இனிமே வந்து சாம்பார் வந்து கத்திரிக்காய், ம மஞ்சள் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய்லாம் தான் போட்டு செஞ்சோம். இனி முருங்காயும் போட்டு சூப்பராக சாம்பார் செய்யலாம். முருங்காய் சாம்பார் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் ஸோ கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் முருங்காய் சாம்பார்.
பப்பாளி பறிக்க போயிடுங்க.
அடுத்து வந்து பப்பாளி நான் சொன்னேன் இல்லைங்களா, அங்கே பழுத்த பப்பாளி ஒன்று இருக்குதுன்னு, அதையும் போய் பொறிச்சிடலாம் வாங்க. ரெண்டு காய் இருக்குதுங்க. அதில் ஒன்று வந்து கிளி கூட்டுட்டோம், நல்லா பழுத்துருச்சு. சரி, காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய கிளி இருக்கும், அதனால அது சாப்பிட்டு போதும்னு விட்டுட்டோம். அது போக இன்னும் ரெண்டு இருக்குது, அதை மட்டும் பறிச்சுக்கலாம் நம்ம.
ம்
போச்சுடா போட்டா. இன்னைக்கு வந்து நமக்கு ரெண்டு காய் நல்லா பழுத்துருக்கு, சாப்பிட்ற பதம் இருக்கு. அது போக நிறைய மரம் அங்கெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த லைன் பூராமே இருக்கும், ஆனால் எல்லாம் காயா இருக்கு.
இதான் உன் புறத்தாண்ட கூட இருக்குது பாரு.
ஆமா, இங்க கூட இருக்கு.
பாருங்க எவ்வளோ பெரிய காயின்னு.
பழுத்தா அதெல்லாம் லைனை நம்ம பறிச்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு எப்படியும் ரெண்டு பப்பாளி காய் வந்துருச்சு. அவ்வளோதாங்க. கொத்தமல்லியை மட்டும் போ கொஞ்சம் பிடுங்கிட்டோம்னா கொண்டு போய் ரசம் வச்சுக்கலாம்.
அப்படியே எல்லாம் அதை பாத்தியும் பிடிங்கி ரைஸ் மத்தியானம் சட்னி வச்சுக்கலாம்ல.
எல்லாத்தையும் பிடுங்கிடலாமாங்க அத்தை?
ஆமா, அரைச்சிட்டாக்கோ.
சரி, பிடுங்கினா கூட வேற செடி போட்டுக்கலாம்.
ஆ வச்சுக்கலாம்.
ஆமா, இந்த ஒரு இதுல இருக்கிறத பிடுங்கிட்டா கூட வேற ஏதாவது கீரை கீரை போட்டு விட்டுக்கலாம் எங்கிட்ட.
ஆ போட்டுக்கலாம். எல்லாம் பிடுங்கி விட்டா அப்புறம் மறுபடியும் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்.
ஆ
ம் சட்னி காய்க்கு நல்லா இது தம் தம்னா ஆ நீ அதில் வேறு எதுவும் போட்டு விட்டுக்கலாம்.
யாருங்க சட்னி அரைச்சிக்கலாங்க அத்தை, எப்படியும்.
ஆ
ம் மண் இருக்குது.
ஆ கழுவிக்கலாம் கொண்டு போய்.
ம் பாருங்க மக்களே, நம்ம தோட்டத்துல நம்ம இயற்கை முறையில விளை வச்சு அறுவடை செஞ்ச காய்கறிகள்லாம் இது. இது போக நிறைய காய்கறிகளை வேற நாங்க விட்டு கழிச்சிட்டு தான் வந்து பறிச்சுட்டு வந்தோம். ஏன்னா இதுவே அதிகமா இருக்கு, நம்ம வந்து இதுக்கு மேல பறிச்சாலும் செய்ய முடியாதுன்னு. இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு சில காய்கறிலாம் நாங்க செஞ்சுக்குவோம், அப்புறம் எங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்டுக்குவோம். அந்த பாவக்காயெல்லாம் மிச்சத்தெல்லாம் பாத்தீங்கன்னா வத்தல் போட்டுருவோம் எப்படியும். அது போக பாத்தீங்கன்னா கீரையும் இன்னும் நிறைய நாங்க காட்டின மாதிரி இருக்கு. சரி, எல்லாத்தையும் ஒட்டுக்கா பிடுங்க வேண்டாமேன்னு விட்டுட்டோம். கீரை என்னன்னா எனக்கு ஞாபகம் வருது பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா சிவப்பு பொன்னாங்கண்ணி வந்து முந்தா நேத்து நாங்க பொரிச்சிட்டோம் அப்படின்னு. இங்க பாருங்க, இதுதாங்க அந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி.
நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் சிவப்பு பொன்னாங்கண்ணி.
சேவ் போட்டாங்கண்டிம்பாங்க, லைனு கீரையும்பாங்க, அதுக்கு ரெண்டு மூணு பேர் இருக்குது.
சூப்பரா இருக்கும் டேஸ்ட்.
கத்திரிக்காயெல்லாம் பரைஸ் எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்குதெல்லாம் குழம்பு வச்சுக்கலாம்.
ஆமாங்க, செம்ம டேஸ்டா இருக்கும் குழம்புக்கு.
ஆ கருவாட்டு குழம்புல ஓடலாம்.
எப்படியோ நம்ம வந்து நம்ம தோட்டத்துல பறிச்சு ஒரு கட்டில் கடையே போட்டுட்டோம் நாங்க.
ஒரு கடையே ஆகி போகுது. நான் ஒரு வா நாலு நாளைக்கு ஒருக்கா ஒரு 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 இது ஆகி போயிடுது.
பாருங்க.
இத்தனை காய் எப்படி திங்கிறது? அதை பாவக்காயெல்லாம் வத்தலை போட்டுடலாம், இதை வேணால் குழம்பு வச்சுக்கலாம், அம்மூட்டு கொஞ்சம் கொடுத்து விட்டுடலாம்.
இதே மாதிரி ஆமாங்க, இதே மாதிரி உங்களுக்கும் உங்க வீட்லயே இயற்கையான முறையில இந்த மாதிரி விதையெல்லாம் போட்டு அறுவடை பண்ணி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க.
அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணிருங்கண்ணே. பாய்.
பாய்.